Cuddalore அருகே அரசு பேருந்து ஓட்டுநர் பேருந்தை ஓட்டியபடியே செல்போன் பேசிக்கொண்டு சென்ற வீடியோ வைரலாகி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக்குமார் வழங்க கேட்கலாம். விவேக்குமார், தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடலூர் அருகே குள்ளஞ்சாவடி பகுதியில அரசு பேருந்தின் ஓட்டுநர் ஒருவர் ஒரு கையில ஸ்டாரிங்கை பிடித்து இயக்கிக் கொண்டு பேருந்தில் செல்போன் பேசிக்கொண்டு செல்லும் வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. கடலூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட போக்குவரத்து பணிமனையிலிருந்து காரைக்காடு, அதே போல சுப்பிரமணியபுரம், குள்ளஞ்சாவடி, சத்திரம் வழியாக ஆய்பேட்டை செல்லும் அரசு பேருந்து ஒன்று வழக்கம் போல் சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது அந்த பேருந்தோட வழித்தடம் எண் பாத்தீங்கன்னா உள்ளூர் அரசு பேருந்து 10. இது வந்து இந்த பேருந்து சென்று கொண்டிருக்கும் போது அந்த பேருந்தின் ஓட்டுநர் ஒரு கையால அந்த ஸ்டாரிங்கை இயக்கி கொண்டு செல்போனை வந்து தனது காதில் வைத்தபடி பேசிக் கொண்டு சென்றார். இதனை பார்த்து அச்சமடைந்த பேருந்தில் பயணித்த பயணிகள் இது தொடர்பான வீடியோவை செல்போன் மூலம் எடுத்து அதை சமூக வலைதளத்தில் பரப்பினர். இந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது அதிக அளவுல சமூக வலைதளங்களை பரவி வருவதை அடுத்து பயணிகளின் உயிர் மேல் அச்சம் இல்லாமல் இது போன்ற ஓட்டுநர்கள் செயல்படும் செயல்பாட்டினை அரசு உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியிருக்கின்றனர். என்றால் இந்த கடலூரில் இருக்கக்கூடிய இந்த சாலை வந்து மிக முக்கியமான சாலை, அதிக போக்குவரத்து இருக்கக்கூடிய சாலை. இந்த சாலையில பயணிகள் பயணிக்கும் இந்த பேருந்துல ஓட்டுநர்கள் இது போன்று அலட்சியமாக செயல்படுவது கண்டிக்கத்தக்கது எனவும் இதற்கான உரிய நடவடிக்கைகளை துறை ரீதியாக மேற்கொள்ள வேண்டும் என தெரிவித்து அந்த பொதுமக்கள் இந்த வீடியோ காட்சிகளை சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளனர். மேலும் வந்து அந்த பகுதியில இதே போன்றுதான் தொடர்ந்து அந்த ஓட்டுநர் செயல்பட்டு வருவதாக ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. இதனை அடுத்து தற்போது இந்த வீடியோ வெளியாகி பெரும் அந்த பொதுமக்கள் வந்து அச்சமடையக்கூடிய சூழலில் இந்த வீடியோ வெளியாகி இருக்கலாம்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி விவேக்குமார்.
இலவச போன் பண்ணா அதுல நீ போனா உனக்கு சம்பளம் எடுக்க முடியாது. உனக்கு சம்பளம் கிடைக்காது. 21ல சீட்டே ஏற்ற மாட்டான்.
வாங்க குள்ளஞ்சாவடி.
சீட்டே ஏற்ற மாட்டான் அந்த ஆளு. இலவச போன்.